திருச்சி முதல் சென்னை வரை பகல் நேர புதிய ரயில் வந்தாச்சு. இந்த ரயில் இரண்டாம் வகுப்பு இருக்கை வசதி பெட்டிகள், ஏசி சேர் கார் பெட்டிகள் மற்றும் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை தவிர வாரத்தில் 5 நாட்களும் இயக்கப்படும். இந்தியாவில் தொலைதூர இடங்களுக்கு வசதியாகவும் களைப்பின்றியும் பயணம் செய்ய முடியும் என்பதால் தினமும் பல லட்சக்கணக்கான பயணிகள் ரயிலில் பயணம் செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாகர்கோவில், நெல்லை, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களிலிருந்து சென்னை செல்லும் அனைத்து ரயில்களிலும் டிக்கெட் கிடைப்பது என்பது குதிரை கொம்புதான். திருச்சியிலிருந்து சென்னைக்கு செல்லும் மலைக்கோட்டை மற்றும் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எப்போதும் கூட்டம் நிரம்பி வழியும். இந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் தெற்கு ரயில்வே திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக தாம்பரத்துக்கு பகல் நேர சிறப்பு ரயில் இயக்கி வந்தது. இந்த சிறப்பு ரயிலை நிரந்தர ரயிலாக இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் திருச்சி தாம்பரம் வண்டி எண் 16807, தாம்பரம் திருச்சி வண்டி எண் 16808 என இந்த ரயில் இனி நிரந்தர ரயிலாக இயக்க ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ரயில் திருச்சியில் காலை 5:35 மணிக்கு புறப்பட்டு மதியம் 12:30 மணிக்கு தாம்பரம் சென்றடையும். மறுமார்க்கமாக தாம்பரத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 10:40 மணிக்கு திருச்சி வந்தடையும். இந்த ரயில் இரண்டாம் வகுப்பு இருக்கை வசதி பெட்டிகள், ஏசி சேர் கார் பெட்டிகள் மற்றும் முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை தவிர வாரத்தில் 5 நாட்களும் இயக்கப்படும். இந்த ரயில் திருவெறும்பூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்.